அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு மனிதரை ஓரிடத்திற்கு அதிகாரியாக நியமித்தார்கள். அந்த மனிதர் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ற கொடுங்கோலனிடம் அதிகாரியாக பணியாற்றியவர் என அவரை பற்றி கூறினார்கள். உடனே உமர் இப்னுல் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த மனிதரை பதவி நீக்கம் செய்து விட்டார்கள். அப்பொழுது அந்த மனிதர், நான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபிடம் கொஞ்ச காலம்தான் வேலை பார்த்தேன் என்று கூறினார். நீ கெட்டவனாக ஆவதற்கு அவனுடன் ஒரு நாளைக்கு அல்லது அதைவிட குறைவாக இருந்தாலே போதுமானது என பதிலளித்தார்கள். சகவாசத்தின் பலன் அவசியம் ஏற்படவே செய்யும். தக்வாவுடையவர்களுடன் சேர்ந்திருப்பவருக்கு அவரை அறியாமலேயே அசாதாரண தக்வா ஏற்பட்டுவிடும். பாவம் புரிபவர்களுடன் சேர்ந்திருப்பவருக்கு பாவத்தின் தன்மை ஏற்படவே செய்யும். இதனால்தான் தீயவர்களுடன் சேரக்கூடாதென தடுக்கப்படுகிறது. மனிதர்களுடன் மட்டுமல்ல, மிருகங்களுடன் பழகுபவர்களுக்கும் அவற்றின் குணப்பிரதிபலிப்புகள் ஏற்படுகின்றன. ஒட்டகங்கள் குதிரைகள் வளர்ப்பவர்களிடம் பெருமையும் கர்வமும் ஏற்படுகின்றன. ஆடுகள் வளர்ப்பவர்களிடம் எளிமையும் தாழ்மையும் ஏற்படுகின்றன என்று அருளிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்லோருடன் சேர்ந்திருப்பவர் கஸ்தூரி வியாபாரியுடன் பழகுபவரைப் போன்றவராவார். கஸ்தூரி கிடைக்காவிட்டாலும் அதன் வாசனையினால் மூளைக்கு இன்பம் ஏற்படவே செய்யும். தீயோருடன் சேர்ந்திருப்பவர் நெருப்பு உலை வைத்திருக்கும் கொல்லனுடன் பழகுபவரைப் போன்றவராவார். நெருப்பு பொறி படாவிட்டாலும் அதன் புகையாவது அவர் மீது படியவே செய்யும் என்று கூறினார்கள். எனவே நல்ல நட்புகளை நாம் தேர்ந்தெடுப்போமாக.